அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம கடைசியாக பார்த்த பாடத்தில் இந்த குளிப்பு என்பது அதனுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இன்றைக்கி நம்ம என்ன ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா, தயமம்னா என்ன அப்படின்றத அல்லாஹ் தஆலா அதை அதை பற்றி என்ன சொல்லியிருக்கான், அதே நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தயமத்தை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம், வ இன் குன்தும் மரலா அவ் அலா சஃபரின் அவ் ஜாஅ அஹதும் மின்கும் மினல் காயிதி அவ் லாமஸ்துமுன் நிசாஅ ஃபலம் தஜிது மாஅன் ஃபதயம்மமு சஈதன் தய்யிபன் ஃபம்சஹூ பிவுஜூஹிக்கும் வ ஐதியக்கும் இன்னல்லாஹ கான அஃபூவன் கஃபூரா. அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் என்ன சொல்கிறான் அப்படின்னா, வ இன் குன்தும் மரலா, நீங்கள் நோயாளியாக ஆனால், அவ் அலா சஃபரின், நீங்கள் பிரயாணியாக இருந்தால், அவ் ஜாஅ அஹதுன், உங்களுக்கு ஆனால் என்னது, மின்கும் மின்னல் மினல் காயித், அதாவது உங்களுக்கு இந்த மலம் ஜலம் சிறுநீர் இது போன்றது வெளியாகிவிட்டால், உழுவை முறிக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஆகிட்டா, அவுலா மஸ்துமுன் நிசா, நீங்கள் ஒரு பெண்ணை தொட்டு விட்டால், இந்த பெண்ணை தொடக்கூடிய விஷயங்களில் வந்து இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இமாம் ஹனஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களும் வந்து வேறுபடுவாங்க. எப்படி அப்படின்னா, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, ஒரு பெண்ணை சும்மா தொட்டாலே, ஒரு பெண் இருக்கிறாங்க, அவங்களோட கையை போய் தொட்டுட்டாலே வந்து இவருக்கு வந்து ஒழு முறிஞ்சிரும் அப்படின்றத சொல்லுவாங்க. ஆனால் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இடத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணை நீ உடலுறவு கொண்டால் அந்த ஒழு என்பது முறியும் அப்படின்றத சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயம் நிகழ்ந்தால், ஃபலம் தஜிது மாஅன், நீங்கள் தண்ணீரை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால், இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா சுத்தமான தண்ணின்னு சொல்லலை, தண்ணீர் அப்படின்னு தான் சொல்கிறான். ஃபதயம்மமு சஈதன் தய்யிபன், நீங்கள் சுத்தமான மண்ணை கொண்டு நீங்கள் தயமம் செய்யுங்க, அதாவது அந்த மண்ணை எடுத்து நீங்கள் தடவுங்கள். ஃபம்சஹூ பி உஜூஹிக்கும் வ ஐதியக்கும், உங்களுடைய முகங்களிலும் உங்களுடைய கைகளிலும் நீங்கள் தடவுங்க. இன்னல்லாஹ கான அஃபூவன் கஃபூரா, நிச்சயமாக அல்லாஹு தஆலா பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் அப்படின்னு அல்லாஹு தஆலா சூரத்து நிசால நாற்பத்தி மூன்றாவது ஆய ஆயத்தாக சொல்கிறான். அதே மாதிரி கால நபியினா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபுல்லில்னா அலன் நாசி பிசலாசின், இந்த சமுதாயத்தில் மூன்று விஷயங்கள் வந்து எங்களுக்கு வந்து இதாக இருக்குது, மூன்று விஷயங்கள் எங்களுக்கு சிறப்பாக்கப்பட்டிருக்குது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. முதலாவது விஷயம், ஜுஐலத்து சுஃபூஃபுனா க சுஃபூஃபில் மலாயிகா, அதாவது மலக்குமார்களுடைய வரிசையை போன்று எங்களுடைய வரிசைகள் ஆகியிருக்கிறது. இரண்டாவது விஷயம், ஜுஐலத்து லனல் அர்லு குல்லஹா மஸ்ஜிதன், எங்களுக்கு பூமியெல்லாம் வழிபாட்டு தலங்களாக, அதாவது பூமியில் ஏதாவது ஒரு சுத்தமான பகுதி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கூட நாங்கள் தொழுகலாம், அந்த மாதிரி அல்லாஹ் தஆலா பூமியெல்லாம் எங்களுக்கு தொழுகக்கூடிய வழிபாட்டு தலமாக ஆக்கி தந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மூன்றாவது விஷயம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஜுஐலத் துர்பத்தலனா தஹூரன் இதா லம் நஜிதல் மா, நாங்கள் தண்ணீரை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் எங்களுக்கு மண்ணை சுத்தமாக ஆக்கப்பட்டது. இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இந்த ஹதீஸு முஸ்லீம் ஷெரீஃபில் பதிவாகுது. அபி ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இதை அறிவிக்கிறாங்க. இப்போ இந்த தயம்மம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது பொதுவாகவே நம்ம ஒலு ஒலுவை எது எதெல்லாம் முறிக்குமோ அதுதான் இந்த தயமம் எல்லாம் முறிக்கும். அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். இந்த ஒலு செய்ய நமக்கு தண்ணி இல்லை, அல்லாஹ் தஆலா சொன்ன மாதிரி நம்ம நோயாளியாக இருக்கிறோம், இல்லை சஃபரில் இருக்கிறோம், அதாவது சாதாரண விஷயமா இருக்கக்கூடாது. உதாரணமாக நம்ம நோய் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுடைய உடலில் அந்த தண்ணீர் பட்டுட்டா நமக்கு எந்த அளவுக்கு போயிடும் அப்படின்னா நமக்கு மௌத்து வந்துடும். அதே நேரத்தில் நமக்கு வந்து ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் போயிடும் அப்படின்ற அந்த சூழ்நிலை வரும் பொழுது, அந்த மாதிரி சூழ்நிலை வரும் பொழுது தான் நம்ம இந்த தயமம் அப்படின்றத நம்ம பயன்படுத்தணும். அதே நேரத்தில் சஃபர், அதாவது பயணம், இந்த பயணத்துடைய நேரத்தில் தண்ணி எங்கேயுமே கிடைக்கல, சுற்றி முற்றி நம்ம பார்க்குறோம், ஆனால் எங்கேயுமே தண்ணி கிடைக்கல அப்படின்ற நேரத்தில் நம்ம இந்த தயமத்தை பயன்படுத்தணும் அப்படின்றத இந்த விஷயத்தில் சொல்கிறாங்க. இப்போ தயம்மம் அப்படின்னா மொழியில் என்ன, அதாவது பொதுவாக டிக்ஷனரி அப்படின்றது ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும். டிக்ஷனரியில் அப்படின்றதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா எண்ணம் அப்படின்றது அர்த்தம். ஆனால் ஷரீஅத்தில் இதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் முகத்தை வந்து துராப் அந்த மண்ணை கொண்டு தடவுவதும், அதே நேரத்தில் இரண்டு கைகளையும் இந்த முழங்கை வரைக்கும் நம்ம வந்து மண்ணை கொண்டு தடவுவதும் தான் ஷரீஅத்துடைய விஷயத்தில் தயமம், அதாவது இந்த மண்ணை கொண்டு தடவுவது. இந்த ஷரீஅத்துடைய விஷயத்தில் இதுதான் தயமம் அப்படின்றத சொல்கிறாங்க. எனவே நாளையுடைய தொகுப்பில் இன்ஷா அல்லாஹ் இந்த தயமத்துடைய ஒன்பது ஷரத்துக்களை கொண்டு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.